Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் செங்கீரை பருவத்தின் ஐந்தாவது பாடலை இங்கே நாம் சிந்திப்போம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். மலைமகளே, காலம் என்றும் மாறிடுமோ? மாறுவதோ இம்மனிதரன்றோ? கலைமகளே, காண்பதெல்லாம் காட்சியாமோ? காட்சி உன்றன் திரு உருவே. தலைமகளே, தருவதெல்லாம் தர்மமாமோ? தர்மம் உந்தன் திருப்பணியே. இளையவளே, இன்பமென்றால் இனித்திடுமோ? இனிப்பது உந்தன் நாமம் ஒன்றே. தொடர்வது செங்கீரை பருவத்தின் ஐந்தாவது பாடல், மாமதுரை மரகதவல்லியை போற்றும் பாடல். பண்ணரா வரிமிடற்று அருகால் மடுப்பப் பசுந்தேறல் ஆரலைக்கும் பதும பீடிகையும் முது பழமறை விரிந்து ஒளி பழுத்த சென்னாவும் இமையா கண்ணரா மரகதக் கற்றை கலாமக்ஞை கணமுகில் ததும்ப ஏங்கும் கார்வரையும் வெள்ளனவோர் கன்னி மாடத்து வளர் கற்பூர வல்லி கதிர்கால் விண்ணரா மதிமுயல் கலை கிழிந்து இழிய அமுத வெள்ளருவி பாய வெடிபோய் மீளும் தகட்ட கட்டு இளவாழை மோத முகை விண்டொழுகு முண்டக பூண் தென்னரா அருவிபாய் மதுரை மரகதவல்லி செங்கீரை ஆடி அருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே. இனி பாடலின் தெளிவுரையை சிந்திப்போம். பாடுவதை மறவாத கழுத்தில் வரிபடைத்த வண்டுகள் உண்ணுமாறு இன்பத் தேனி வெள்ளம் பெருக்கெடுக்கும் தாமரை இருக்கை போன்றதும் முது பழமறை என்கிற வேதங்கள் விரிந்து ஒளிபழுத்த பிரம்மதேவன் சென்னாவு போன்றதும் மரகதம் போன்ற பசுமை நிறம் தோன்ற தோகைகளை கொண்டு விளங்கும் மயில்களை காணும் கண்கள் இமைப்பதை மறந்துவிடும். கருமை நிறமான மேகங்கள் சூழ்ந்த மலையைக் கண்டு மயில் கூட்டம் ஏங்கும். இதையே கணமுகில் ததும்ப கலாமக்ஞை என்கிறார் குமரகுருபரர். இத்தகைய ஏங்குவதற்கு இடமான கருமை நிறமான மலையும் வெறுமையானது என்று சொல்லுமாறு கன்னிமாடத்தில் வளர்கின்ற கற்பூர வல்லியே சந்திர கலையை கிழித்து ஒழுகும் வெண்மை நிறமான அருவி பாயுமாறு அரும்பு மலர்ந்து ஒழுகும் தாமரை மலரில் தகடு போன்ற வயிற்றினை கொண்ட இளம் வாழை மீன்கள் மோத தாமரை மலரில் தெளிந்த தேன் அருவி பாயும் மதுரை இங்கே மரகத வல்லியே செங்கீரை ஆடி அருளே. தென்னவனுக்கும் இமவானுக்கும் உரிய ஒரு செல்வியே செங்கீரை ஆடி அருளே.
நிலவில் உள்ள கரை முயல் போல் தோன்றுவதால் அதை முயல்கரை என்பர். இப்பாடலில் அதுவே மதிமுயல் கலை கிழிந்து இழிய என்று கூறுகிறார். இப்பாடலில் அன்னை மீனாட்சியின் அருள்வளமும் எழில் நலமும் மதுரை நகர் வளமும் தேனாராய் பாய்கிறது. இப்பாடலில் உள்ள கடினமான சொற்களின் பொருளை இப்பொழுது சிந்திப்போம். பண் இசை, அரா நீங்காத, அருகால் அருகால்களை உடைய வண்டினம், மடுப்ப உண்ண, பதுமம் தாமரை, பீடிகை இருக்கை, மஞ்ஞை மயில், கலை கிரணம், முண்டகம் தாமரை, தெள் கூட்டல் நரா தென்னரா தெளிந்த தேன். இயலாய் வரும் பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம். திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் சுவைப்போம்.
பண்ணரா வரிமிடற்று அரிகால் மடுப்ப பசுந்தேரல் ஆரலைக்கும். பண்ணரா வரிமிடற்று அரிகால் மடுப்ப பசுந்தேரல் ஆரலைக்கும். பதும பீடிகையும் முதோ பழமறை விரிந்தொளி பழுத்த சென்னாவும் இமையா. பதும பீடிகையும் முதோ பழமறை விழிந்தொளி பழுத்த சென்னாவும் இமையா. கண்ணராமரகத கற்றை கலாமஞ்சை கணமுகில் ததும்ப ஏங்கும். கண்ணராமரகத கற்றை கலாமங்கை கணமுகில் ததும்ப ஏங்கும். கார்வரை வெள்ளனவோர் கன்னி மாடத்து வளர் கார்வரையும் வெள்ளனவோர் கன்னி மாடத்து வளர் கற்பூர வல்லி கதிர்கால். கால்வரையும் வெள்ளனவோர் கன்னி மாடத்து வளர் கற்பூர வல்லி கதிர்கால். விண்ணரா மதிமுயல் கலை கிழிந்தெழிய அமுத வெள்ளருவி பாய வெடிப்போய். விண்ணரா மதிமுயல் கலை கிழிந்தெழிய அமுத வெள்ளருவி பாய வெடிப்போய். மீளும் தகட்ட கட்டு இளவாலை மோத முகை மீளும் தகட்ட கட்டு இளவாலை மோத முகை விண்டொழுக முண்டகப்போ. மீளும் தகட்ட கட்டு இளவாலை மோத முகை விண்டழுக முண்டகப்போம். தென்னரா அறிவிப்பாய் மதுரை மரகதவல்லி தென்னரா அருவிப்பாய் மரகத மதுரை வல்லி செங்கீரையாடி அருளே. தென்னரா அருவிப்பாய் மதுரை மரகத வல்லி செங்கீரையாடி அருளே. தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி, தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி செங்கீரையாடி அருளே. தென்னவர்க்கும் அம்பொன்மலை மன்னவர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே. செங்கீரை ஆடி அருளே. செங்கீரை ஆடி அருளே.
மாமதுரை மரகதவல்லி மீனாட்சி அம்மையின் செங்கீரை பருவத்தின் ஐந்தாவது பாடலின் உரையையும் இசையையும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் மனமார்ந்த நன்றி. தெய்வம் நீ என்று உணர் யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.